ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel nurses gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி மதுரை மாவட்டத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஜாப் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன ஜாப்லாம் இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு 17/9/2024 ஈவினிங் 5 o'clock வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே தேவைப்படுறவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு போஸ்டிங் தான் வேகன்சி இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரேடியோகிராஃபருக்கும் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கும் கேட்டிருக்காங்க. இந்த ரேடியோகிராஃபர் வந்து 4 வேகன்சி இருக்குது. 55க்குள்ளே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டு. பிஎஸ்சி ரேடியோகிராஃபி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணலாம். அரௌண்ட் 10,000 கிட்ட பர் மந்த் சேலரி இருக்கும். ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு 6 வேகன்சி இருக்குது. 40 ஏஜ் லிமிட்டு, 8th qualification, 6,000 அந்த சேலரி இருக்கும். ஸோ இந்த ரெண்டு போஸ்ட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெக்ரூட் பண்ணுறாங்க. இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் ஸ்கோர் கிரைட்டீரியாவை வந்து பேஸ் பண்ணி தான் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து இன்க்ளூட் பண்ணுங்கள். ஸோ வந்து உங்களுக்கு ஈஸியாக வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து கான்ட்ராக்ட் பேஸில் தான் ரெக்ரூட் பண்ணுறாங்க. அண்டர்டேக்கிங் லெட்டர் கொடுக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா டேரெக்டாக போய்ட்டு அப்ளிகேஷன் கொடுக்கலாம். போஸ்டரில் சென்ட் பண்ணலாம், ஸ்பீட் போஸ்டரில் எதில் வேணாலும் நீங்கள் சென்ட் பண்ணலாம். ஸோ அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுறதுக்கான அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். என்ன டாக்குமெண்ட் வேணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பர்த் சர்டிஃபிகேட் தேவைப்படும். அதுக்கப்புறம் உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கான டாக்குமெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் ஷீட்டு, அப்புறம் நேட்டிவ் சர்டிஃபிகேட் வந்து தேவைப்படும். உங்களுக்கு ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து இன்க்ளூட் பண்ணுங்கள். ஸோ அதை வந்து கன்சிடர் பண்ணிக்கிறாங்க. இது இல்லாமல் ஏதாவது ஸ்பெஷல் சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது அப்படின்னா அதையும் இன்க்ளூட் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கான வெப்சைட்டோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதுலேருந்து அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்ளிகேஷனில் உங்களுடைய கொடுத்துருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் வந்து அட்டாச் பண்ணி அனுப்புங்க. டாக்குமெண்ட்டில் மறக்காமல் செல்ஃப் அட்டஸ்டட் சைன் பண்ணுங்கள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட இமெயில் அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. அதையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கேட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து அப்ளிகேஷன் அனுப்புறதுக்கான அட்ரஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த வந்து Application form மேலே வந்து உங்களோட ஜாபை ஃபில் பண்ணிவிட்டு ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே உங்களோட பயோடேட்டா வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சைன் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் கூட நான் சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி அனுப்புங்க. சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஜெராக்ஸ் காப்பி தான். மதுரையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ஜாப் பார்க்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும் அப்ளை பண்ணி பாருங்கள் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே டிஸ்ட்ரிக்டாக இருந்தீங்க அப்படின்னா ப்ரையாரிட்டி கிடைக்கும்.